தானமாக வழங்கியதற்கு பலரும் பாராட்டு தெரிவித்து வந்த நிலையில் வேதாந்திரி மகரிஷியின் மனவளக்கலை மன்றத்தினர் நிலத்தை அபகரித்ததாக குற்றம் சாட்டியிருக்கிறார். யா கொடிக்குளம் பகுதியில் தனக்கு சொந்தமான தொன்னூற்று மூன்று சென்ட் நிலத்தை சமூக சேவை செய்வதற்காக கூறி வேதாந்திரி மகரிஷியின் மனவள கலை மன்றத்தினர் அபகரித்துக் கொண்டதாக சம்பூர்ணம் அம்பாள் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பாக அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ஒன்றரை ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் இப்போ கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு பக்கத்திலே வந்து ஒரு தொண்ணூற்றி மூணு சென்ட் வந்து வேதாத்ரி மகரிஷி அப்படின்னு சொல்லிட்டு ஆழியாரில் இருக்கு இல்லைங்களா, அவங்களுடைய இயக்கத்தில் உள்ள கோப்புதூர் மனவளக்கலை மன்றம்னு சொல்லிட்டு வச்சிருக்கிற நபர்கள் வந்து என்னைய வந்து முதல்ல அஞ்சு சென்ட் கேட்டாங்க சார். நான் வந்து அஞ்சு சென்ட் கொடுக்குறேன்னு சொன்னேன். அவங்க நல்லா அந்த பில்டிங் பில்டிங் பெருசாக்கணும், பத்து சென்ட் வேணும்னாங்க. பத்து சென்ட் ஓகேன்னு சொன்னேங்க சார். ஆனால் அவங்க வந்து ஏமாற்றி என்னிட்ட வந்து தொண்ணூற்றி மூணு சென்ட்டை பதிஞ்சிட்டாங்க சார். அது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா தெரிஞ்சாமல் பதிஞ்சிட்டாங்க சார். இப்போ வந்து நான் பவரை உடனே பதிஞ்சிட்டு இப்போ இது கேன்சல் பண்ணிட்டாங்க சார். பத்திரத்தை வந்து சாரி பத்திரத்தை வந்து அவங்களுக்கு பேரில் மாற்றிட்டாங்க சார். நல்ல ஒரு ப பணி பண்ணுற வாழ்க வளமுடன் சொல்கிற அன்பர்களாக இருந்தால் அவங்க வந்து திருப்பி நாங்கள் கேட்டதுக்குங்க சார், அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா வந்து இந்த மாதிரி நீங்கள் பொண்ணு கல்யாணத்துக்காக கிஃப்டாக கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க சார். இப்போ நான் அந்த இதை வந்து நான் கேஸ் போட்டிருக்கிறேன். இதே இடத்துக்கு தொண்ணூற்றி ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு ச சென்ட் பக்கத்துலேயே தொண்ணூற்றி மூணு சென்ட்டு இடம். அது வந்து அவங்க ஏமாற்றி அதை பதிஞ்சிட்டாங்க. அதை வந்து எனக்கு புதூரில் உள்ள ம கோ புதூரில் உள்ள மனவளக்கலை மன்றத்தில் உள்ள அன்பர் சேதுபாலன் அரவன் அப்படின்னு அவங்க ஃபேமிலியில் உள்ள மெ மெம்பர்களே வந்து ட்ரஸ்டியாக இருந்ததுங்க சார். எங்களை ஏமாற்றி என்னையும் என் பொண்ணையும் வந்து என் பொண்ணு இருக்கும்போதுங்க சார் ஏமாற்றி பதிஞ்சிட்டாங்க. அதாவது நான் முதல்ல அஞ்சு சென்ட் தர்றோம்னே, அப்புறம் பத்து சென்ட் தர்றோம்னே, எங்கள் வீட்டில் வந்து உனக்கு பாசிட்டிவாக எனக்கு எனர்ஜி வரும்னு சொல்லிட்டு ராடு மாதிரி வச்சுங்க சார். என் பொ கடைசியில் என் பொண்ணையும் கொண்டுட்டாங்க சார். என் பொண்ணையும் கொண்டு இன்னைக்கு அது கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குங்க சார். அதையும் வந்து இந்த முதலமைச்சர் சார், இந்த பார்க்குற அன்பர்கள் அத்தனை பேர் வந்து அந்த நீதிபதி நீதிபதி சார் அவங்க எல்லாரும் பார்த்து க நல்ல தீர்ப்பை வழங்கி வழங்குமாறு எல்லாரும் மனசுலையும் இது பண்ணி நல்ல ஒரு தீர்ப்பு எனக்கு வழங்கணும். வழங் அந்த அந்த இது எனக்கு வந்தாலும் அதை வந்து நாலு பேர்த்துக்கு பயன்படுறதை நான் பண்ண போகிறேன். நான் ஒரு துளி ஒரு துளி இது பண்ண மாட்டேன். ஒரு துளி வந்து என்னை எங்களுக்காக கிடையாது, என் என் கூட பிறந்தவங்களோ எனக்கோ இது கிடையாது. எல்லாமே வந்து நல்ல விஷயத்துக்காகத்தான் பண்ணுறதுக்காகத்தான் நான் கேட்குறேன். அதனால வந்து இதை பார்க்குற அனைத்து நல்ல உள்ளங்களும் இதுக்கு வந்து அவங்கவுங்க முடிஞ்ச அளவு வந்து நல்ல இதை பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய கோரிக்கை. இது ஒரு கோரிக்கையை நான் அவங்க எல்லார்ட்டையும் இது கேட்குறேன். அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க. அது ஏமாற்றத்தை வந்து அதாவது மனதார இப்போ நான் கொடுக்குறேன், இது வேறு விஷயம். இப்போ மனதார நான் ஒன்றரை ஒன்று ஒரு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் எத்தனையோ கோடின்றாங்க. எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. நான் உழைக்க கனரா பேங்க்கில் உழைக்கிறேன், சாப்பிட்றேன், போதும், அந்த நிலைமையோடு இருக்கிறேன். ஆனால் வந்து இதை ஏமாற்றி வாங்கிட்டாங்க இல்லைங்களா, அதைத்தான் என்னால் ஜீரணிக்க முடியலை. அதனால் இதை பார்க்குற அனைவரும் வந்து அவங்களுக்கு அவங்கள வந்து அந்த வாழ்க வளமுடன் இதை வந்து நீங்கள் எனக்கு அதாவது அவர் சொல்லும்போது என்ன சொன்னால் எஸ்கேஎம் அவங்களுடைய நாலேஜுக்கு போய்தான் பதிரும்னு சொன்னாங்க. கடைசியில் என்ன சொல்கிறாங்க, இது ஆழியாருக்கு போயிடுச்சு, அப்போ வாங்க பதிகிற வரைக்கும் எங்கிட்ட வந்து ஆழியாருக்கு போகுது அப்படி இப்படின்லாம் சொல்லலாம். கடைசி ஆழியாருக்கு போகுதுன்னா திருப்பதியில் போட்ட உண்டிய இது இது மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சார். இது நியாயமான்று இறைவன் பார்க்கட்டும், பார்க்குற மக்கள் பார்க்கட்டும், அவ்வளோதான்.
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இருக்கக்கூடிய அந்த யா கொடிக்குளம் கிராமத்தை சேர்ந்த ஆய் என்கிற சம்பூர்ணம் அம்மாள் தான் வசிக்கக்கூடிய இந்த யா கொடிக்குளம் கிராமத்தில் உயர்நிலை பள்ளி கட்டுவதற்காக நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள தனது நிலத்தை தானமாக வழங்கினார். இதற்கு பல்வேறு தரப்பினரும் பாராட்டு தெரிவித்து வரக்கூடிய அந்த நிலையில் அதே யாக்குடி பகுதியில் அவருக்கு சொந்தமான தொன்னூற்று மூன்று சென்ட் நிலத்தை சமூக சேவை செய்வதற்காக கூறி மகரிஷியின் மனவள கலைமன்றத்தினர் அபகரித்துக் கொண்டதாக சம்பூர்ணம் அம்மாள் நியூஸ் செவன் தமிழுக்கு பிரத்யேக பேட்டி அளித்தார். அதில் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். இது தொடர்பாக மனவள கலைமன்றத்தினர் என்ன பதிலளித்தனர் என்பது குறித்து விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் காத்திருக்கிறார். ஹரிகிருஷ்ணன், சம்பூர்ணம் அம்மாள் தெரிவித்த குற்றச்சாட்டிற்கு பதிலாக அந்த சமூக சேவை அமைப்பான மனவள கலைமன்றத்தினர் என்ன தெரிவித்தனர்? அவர்களிடம் இது குறித்து கேட்டீர்களா?
மதுரை மாவட்டம் மேலூர் அருகே இருக்கக்கூடிய ஒக்குளம் கிராமத்தைச் சேர்ந்த சம்பூர்ணம் அம்மாள் பூர்ணம் அம்மாளுக்கு சொந்தமாக தொண்ணூத்தி மூன்று சென்ட் நிலத்தை வந்து ஒரு நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த மன வலைத்தளத்திற்கு அவர் தானமாக தொண்ணூத்தி மூன்று சென்டையும் அவர் கொடுக்கவில்லை. ஒரு பத்து அவர்கள் முதலில் ஐந்து சென்ட் கேட்டிருக்கிறார்கள். சமூக செயல்பாட்டு மேம்படுத்த வேண்டும், ஆகவே ஐந்து சென்ட் கொடுத்து உதவி கேட்டிருக்கிறார்கள். பின்பு பத்து சென்டாக கேட்டிருக்கிறார்கள். பத்து சென்டுக்கு அவர் எழுதி கொடுத்தார். ஆனால் பத்திரப்பதிவு செய்து தொண்ணூத்தி மூணு சென்ட் பதிவு செய்திருக்கிறதாக குற்றம் சாட்டியிருந்தார். தொடர்ந்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பதாக இச்சம்பவம் நடைபெற்றதாகவும் தொடர்ந்து அவர்கள் பலமுறை கேட்டும் அவர்கள் நீங்கள் தான் கொடுத்திருக்கிறீர்கள் என திருப்பி தர மறுத்த காரணத்தினாலே அவர் தற்போது மதுரை மாவட்ட உரிமை நீதிமன்ற வழக்கு இருக்கிறார். வழக்கும் தற்போது நடைபெற்று வருவதாக தெரிவித்திருந்தார். இந்த நிலம் வந்தால் இதே பள்ளிக்கு கூடுதலாக இந்த தொண்ணூத்தி மூணு சென்டையும் கொடுப்பதற்கு தயாராக தெரிவித்தார். இது குறித்து அந்த மதுரையில் இருக்கக்கூடிய மனவள கலைமன்றத்தினர் நிர்வாகிகளை தொடர்பு கொள்கின்ற போது அவர்கள் நம்ம தொலைபே தொலைபேசியிலே தொடர்பு கொள்ள முடியவில்லை. அவருடைய இணையதள பகுதியில் குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த எண்ணி மூன்று எண்ணுக்கும் தொடர்பு கொண்டோம், இணைப்பு கிடைக்கவில்லை. அவர்கள் உரிய பதிலளிக்க தயாராக இருந்தால் News7 Tamil அதை மீண்டும் அவருடைய தரப்பு விளக்கத்தையும் ஒளிபரப்பு செய்வதற்கு தயாராக இருக்கிறது. அவர் நான் முன்னதாக கூறியது போல ஒன்னரை ஏக்கர் வந்து உயர்நிலை கட்டிடத்திற்காக கொடுத்திருக்கிறார். அவர் அந்த நிலத்தை முழுவதுமாக கொடுக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. ஆனால் ஏற்கனவே தொண்ணூத்தி மூணு சென்ட் அவருடைய பெயருக்கு பதிவாகி இருப்பதனால் அந்த நிலம் மீட்கப்பட்டு தன் கையில் அந்த நிலத்தையும் அவருக்கு கொடுப்பதற்கு பள்ளி கொடுப்பதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். ஏறத்தாழ தன்னுடைய மகள் ஜனனி நினைவாக அந்த பள்ளி கட்டுவதற்காக கட்டிடம் கட்டுவதற்காக அவர் நாலு கோடி மதிப்பு ரூபாய் மதிப்புள்ள அந்த நிலத்தை கொடுத்திருக்கிறார். இருந்த போதும் கூடுதலாக கட்டிடங்கள் இது போன்ற இடம் உடனடியாக மீட்கப்பட்டு அரசின் கவனத்திற்கு சென்று அதில் உள்ள சட்ட சிக்கல்களை தீர்த்து அந்த தொண்ணூத்தி மூணு சென்ட் மீட்டு ஜனனியை அவருடைய ஆலி என்ற அவர்களுக்கு கொடுத்தால் அவர் உடனடியாக பள்ளி தானம் செய்வதற்கு தயாராக இருக்கிறார். தமிழக அரசு தடை வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. சரவணன்.
தங்களது விரிவான தகவல்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன். தனது மகள் நினைவாக உயர்நிலை பள்ளி கட்டுவதற்காக தான் வசித்து வரக்கூடிய யா கொடிக்குளம் கிராமத்தில் அந்த பள்ளி கட்டுவதற்காக தனக்கு சொந்தமான ஒன்றரை ஏக்கர் நிலத்தை நான்கு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒன்றரை ஏக்கர் நிலத்தை தானமாக வழங்கிய அவருக்கு ஒருபுறம் பாராட்டுகள் குவிந்து வரக்கூடிய நிலையில் மற்றொரு புறம் அவரது நிலத்தை தொன்னூற்று மூன்று சென்ட் நிலத்தை மனவள கலை மன்றத்தினர் அபகரித்துக் கொண்டதாக சம்பூர்ணம் அம்மாள் குற்றம் சாட்டியிருக்கிறார்.